குழந்தைகள் குழந்தை பருவத்திலிருந்து எடுத்துட்டு வரக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. குழந்தை பருவத்திலிருந்து எடுத்துட்டு வராங்களா? ஆமா, வளர்ற வரைக்கும் கடைசி வரைக்கும் எடுத்துட்டு வரக்கூடிய நிறைய பண்புகள் இருக்கு. இந்த பண்பு என்ன அப்படின்னா அவநம்பிக்கை. பொதுவாகவே பெரியவர்கள் யாராக இருந்தாலும் உங்க கண்ணில் படுறவங்க கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேளுங்களேன், உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்காது, ஏன் பிடிக்காது? அவங்க வந்து சொல்லுவாங்க, மேக்ஸ் எனக்கு பிடிக்காது, ஏன்னா அந்த டீச்சர் வந்து என்னை அடிப்பார், இல்லை சயின்ஸ் பிடிக்காது, இல்லைன்னா ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு சொல்லுவாங்க. இந்த சப்ஜெக்டெல்லாம் அவங்க நேற்றோ இல்லை முந்தா நாளோ வந்து படிக்கல, பல வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க. அது ஏன் இன்னமும் பிடிக்காம இருக்கு அப்படின்னா அந்த நேரத்தில் நடந்த மனசில் ஏற்பட்ட பாதிப்பு. ஒரு நபர் என்ன பண்றாரு, கோயிலில் வந்து சுற்றி வந்துகிட்டு இருக்கிறாரு. அந்த கோயிலை சுற்றி வந்து சாமி கும்பிட்டு வெளியில வராரு. வெளியில வந்து ஒரு பெரிய யானையை வந்து கட்டி வச்சிருக்காங்க. அந்த யானையை எல்லாரும் தொட்டு கும்பிடுறாங்க. அந்த யானைக்கு பணம் கொடுக்குறாங்க, பழம் கொடுக்குறாங்க. யானை பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. இந்த நபர் இருக்கார் இல்லையா, கோயிலை சுற்றி வந்த நபர், இந்த நபர் வந்து உத்து பார்த்துட்டு பெரிய ஆச்சரியத்தில் நின்றுட்டு இருக்காரு. அதான் அவளோட சங்கிலியை வந்து இவ்வளோ பெரிய யானைக்கு எப்படி நீங்கள் கட்டி வச்சிருக்கீங்க, எனக்கு இது புரியவே மாட்டேங்குது, அது எப்படி யானை வந்து அப்படியே நின்றுகிட்டு இருக்கு, யானையை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்லாம் கேட்குறாரு. உடனே இந்த பாகன் வந்து சிரிச்சிட்டு சொல்றாரு, நீ படித்தவன் போல, அதனால தான் இப்படிலாம் யோசிக்கிற, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. யானை வந்து சிறு வயசுல இருக்கும் போதே, சிறியதாக இருக்கும் போதே இந்த சங்கிலியை வந்து நாங்கள் கட்ட ஆரம்பிப்போம். யானை வந்து வெளியில் போகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும், இந்த சங்கிலியை மீறி போகிறதுக்கு ட்ரை பண்ணோம், முடியவே முடியாது, அவ்வளோதான், இதுக்கப்புறமா முடியாது, இது வந்து பயங்கரமான சங்கிலி அப்படின்னு மனசில் ஃபிக்ஸ் ஆகிடும். சிறு வயசுல அதுக்கு கடினமாக இருந்தால் அந்த சங்கிலி இப்பவும் கடினமாக தான் இருக்கும்னு அதுவாக நினச்சிக்குது. சிறு வயசுல ஏற்பட்ட இந்த விஷயம் வந்து நமக்கு வாழ்க்கையில முடியவே முடியாது அப்படிங்கிற எண்ணம் வேரூன்றி வந்துருச்சு அப்படின்னு அவர் சொல்றார். இதே மாதிரியான எண்ணங்களோட தான் நாம பல பேர் இருக்கிறோம். சிறு வயதுல ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இருக்கும், மோசமான இன்சிடென்ட் இருக்கும், இது நம்மளுக்கு செட் ஆகாம இருக்கும், அதை கடைசி வரைக்கும் மனசில் நிறுத்திக்கிட்டு இது எனக்கு வராது, இது வராது, வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி நாம இருக்கிறது ஓகே, நம்மளுடைய குழந்தைகள் அதே மாதிரி இருக்கலாமா? நாம முயற்சி எடுக்கணும் இல்லையா? குழந்தைகள்கிட்ட நீக்க வேண்டிய முக்கியமான பண்பா நான் இதை பார்க்குறேன், கவனிங்க.